உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கம். கடலூர் மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே உள்ள வேப்பூர் பகுதிகளில் விவசாய தோட்டத்தில் பணியாற்றி கொண்டிருந்த விவசாயிகள், அப்பாவி விவசாயிகள் கனமழையினால் ஏற்பட்ட இடி மின்னல் தாக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அந்த விவசாயிகளினுடைய மன குமுறலை எந்த ஆளும் தரப்பும் கண்டுக்க தயாராக இல்லை. கடந்த முறை ஆட்சியில் இருந்தவங்களும் சரி, இப்போது ஆட்சியில் இருக்கிறவங்களும் சரி, இதுதான் கோரப்பிடியின் உச்சம். விவசாய சங்கங்கள் வலுவாக இல்லாததே ஆளும் தரப்புக்கு ஒரு நகைப்பை கொடுத்திருக்கு. இந்த விவசாயிகளை பார்த்தா விளைந்த பயிருக்கு ஆஹ் சரியாக விலை சொல்ல கூட அருகதை இல்லாத இந்த விவசாய பெருங்குடியினம் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று வள்ளுவர் சொன்ன இந்த குறளுக்கு, அந்த குறளில் ஏதாவது பிழை இருக்கலாமே தவிர அந்த குறளுக்கான பொருள் உழவர்களே முதன்மையானவர்கள், ஆளும் மன்னன் கூட அந்த உழவர்களுக்கு தொண்டு செய்து அவர்கள் பின்னால் செல்ல வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட இந்த உழவர் பெருங்குடி இனம் நாதியற்று கிடக்குது. அப்படிப்பட்ட அந்த சூழலில் தவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் ஆறுதலாக இருக்கிறார்கள். அந்த சூழலில் அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஆறுதல் சொல்ல, அவர்களை ஆசுவாசப்படுத்த NammaNilamNamadhe மற்றும் Kongu இளைஞர் பேரவை தமிழ்நாடு அமைப்பின் நிறுவன தலைவர் திரு ரவிக்குமார் அவர்கள், குமர ரவிக்குமார் அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அந்த இடத்தில் அவர் எழுப்பிய கேள்விகளை தான் பின்வருமாறு நாங்கள் நினைத்திருக்கிறோம். பார்த்தா கலங்காத இதயம் கூட நிச்சயமாக கலங்கும். அந்த இறந்த விவசாயிகளை பார்க்கும்போது அவர்களுடைய குடும்பம் எவ்வளவு ஒரு சிக்கல்ல இருந்திருக்கும், இல்ல எவ்வளவு ஒரு எதிர்பார்ப்போட இருந்திருக்கும். நான்கு பெண்களும் உயிரிழந்தது வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு. பெண் தொழிலாளர்கள், அதுவும் இல்லாம பெண் விவசாயிகள், எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கத்தின் உச்சம்னு நம்ம இந்த ஆளும் தரப்பை பார்த்து தான் கேட்கணும். கள்ளச்சாராயம் குடிச்சுட்டு ஒரு ஐம்பது பேர் சாவறான், அவனுக்குலாம் ஐம்பது லட்சம் முப்பது லட்சம் நிதி கொடுக்குறான். கூட்ட நெரிசல்ல ஒரு கூத்தாடுற பையன், சினிமா கூத்தாடி, அவனை பார்க்க போய் பிஞ்சு பிள்ளை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போய் திமிரு எடுத்து போய் சாவறான். ஆஹ் ஒண்ணு அந்த நடிகனின் திமிரா இருக்கணும், இல்ல அவன் லேட்டா தான் வருவான், அந்த வேன்ல ஷூட்டிங் எடுப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு போனா இவங்க திமிரா இருக்கணும். ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் திமிரு தான். டைம் பேசுறதுக்கான டைம் தான் அங்கிருந்து கிளம்புறான் வீட்டுல இருந்தே. நாமக்கல்ல பேசுறதுக்கு சென்னையில இருந்து அப்பதான் கிளம்புறான். அப்போ கரூருக்கு பன்னெண்டு மணிக்கு போக வேண்டியவன் மூணு மணிக்கு போக வேண்டிய ஆள் நைட்டு ஏழு மணிக்கு போறான். சாப்பிடாம ஒரு பாத்ரூம் இல்லாம அந்த இடத்துல தடுமாறிட்டு இருந்த அப்பாவிகள் இறந்து போறாங்க. ஒண்ணு இவனுடைய அறியாமையா இருக்கணும், இல்ல அவங்களுடைய அறியாமையா இருக்கணும், இல்ல திமிரா இருக்கணும், இவ்வளவுதான். சோ அதனாலதான் அந்த வார்த்தையை நம்ம பதிவு பண்றோம். சோ இப்படிப்பட்ட சூழலில் அவனுங்களுக்கெல்லாம் நிதி உதவி சும்மா அள்ளி கொடுக்குற இந்த அரசாங்கம் வனப்பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் விவசாயிகள் வன விலங்குகள் தாக்கி உயிரிழந்தால் பத்து லட்சம் கொடுக்கணும். ஆனா அதை சரியா செய்யறதில்லை. ஐந்து லட்சம் கொடுத்துட்டு ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு அதை சரி செய்துகிட்டு இருக்கிறாங்க. அதை போலவே இந்த கள்ளக்குறிச்சி இயற்கை பேரிடரால் இறந்து போகும் விவசாயிகள், அது விவசாய நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கும் போது இறந்து கொண்டு இறந்து இறக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வெறும் அஞ்சு லட்சம் கொடுத்து காம்பன்சேஷன் தர்றாங்க. என்ன ஒரு அசிங்கத்தின் உச்சம்! குடிச்சுட்டு சாவர நாய்க்கு குடிப்பது என் தமிழ் சமூகத்தில் அருவருப்பாகவே பார்க்கப்பட்டிருக்கிறது ஆதி காலத்திலிருந்து. அப்படிப்பட்டு அப்படி அருவருப்பான விஷயத்தை செஞ்சுட்டு சாவரவனுக்கு நிதி கொடுக்குறான். ஆனா விவசாய தோட்டத்தில் உயிரிழக்கிறவங்களுக்கு வெறும் ஐந்து லட்சத்தை கொடுத்து சரி செய்யறாங்க. அதை நினைக்கும் போதே அப்படியே கண் கலங்குது. இது இவ்வளவு ஒரு உச்சமான அசிங்கத்தை செய்யறாங்க. இந்த விடயங்களை எல்லாம் கேள்விகளாக திரு குமாரரவிக்குமார் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். அந்த காணொலிகளை பின்வருமாறு இணைத்திருக்கிறோம். இனிவரும் காலங்களில் விவசாய சங்கம் ஒன்றுபட வேண்டும். அங்கங்க அவரவர் தலைமையில இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் சங்கமாக எழுச்சி பெற்றாலே ஒழிய விவசாயிகளுக்கு விடிவெள்ளியாக அதுதான் அமையும். அதுதான் அரும்பொருளாக அருமருந்தாக அமையும். ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் வேட்டை அல்ல, தொழில்துறை அல்ல, விவசாயம்தான் நம் தமிழகத்தில். மிகப்பெரிய மக்களும் மக்கள் தொகையும் அந்த விவசாயத்தை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சாதி மதங்களை கடந்து. ஆக விவசாயிகள் ஒன்றிணைய வேண்டிய காலத்தின் கட்டாயம். அப்படிப்பட்ட அந்த விவசாயிகளுடைய ஒருங்கிணைப்பை நம் kongu பகுதியை சார்ந்த NammaNilamNamadhe அமைப்பை சார்ந்த திரு ரவிக்குமார் அவர்களே முன்னெடுத்தால் அது சிறப்பாக அமையும் என்பதே பல தரப்பட்ட விவசாயிகளின் கோரிக்கையாகவும் இருக்கிறது என்பதை இந்த காணொலியின் வாயிலாக மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கவும் விரும்புகிறோம். ஆஹ் மீண்டும் ஒரு முறை சொல்றோம், அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த அளித்திருக்கக்கூடிய அந்த பேட்டியை உங்களுக்கு பின்வருமாறு இணைத்திருக்கிறோம். அனைவரும் பார்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் குடிச்சு அறுபத்தொன்பது பேர் செத்து போனதுக்கு இந்த அரசு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்குது. கரூர்ல கூட்டத்தில் மிதிப்பட்டு சேர்ந்த இறந்து போன குழந்தைகளுக்கு உட்பட நாற்பத்தோரு பேருக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்குது. மூணு வாரத்துக்கு முன்னாடி அன் அனல் மின் நிலையத்தில் எண்ணூறு அனல் மின் நிலையத்தில் அசாம் சேர்ந்த ஒன்பது தொழிலாளர்கள் இறந்து போனதுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கு. ஆனா இந்த மாநில மக்கள் எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நான்கு பெண்கள் வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மின்னல் தாக்கி இறந்ததுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கு. அரசாங்கத்தினுடைய நிலை என்ன? அரசாங்கம் என்ன விரும்புது? இதன் மூலமா என்ன சொல்ல விரும்புது அப்படிங்கிற கேள்வி இங்க இருக்கிற விவசாய சங்க பிரதிநிதிகள் தலைவர்கள்லாம் கேட்கறாங்க. அரசாங்கம் உடனடியாக அவர்களுக்கு மீதி இருக்கக்கூடிய அஞ்சு லட்சத்தை வழங்கி ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இது தமிழ்நாடு முழுவதும் வேறு விதமான விளைவை ஏற்படுத்தும். அதே போல மினிமம் சப்போர்ட் பிரைஸ் இதுல வந்து விவசாய சங்கங்கள் வைத்திருக்கிற கோரிக்கைப்படி ஒவ்வொரு விவசாயியும் விவசாய குடும்பத்தில் ஏற்படுகின்ற இழப்புக்கு வனவிலங்கு தாக்குதலால் ஏற்பட்ட இழப்புக்கு ஈடாக பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும். அது வல்லாது இறந்து போனவருடைய குடும்பத்திற்கு மாதம் ஒன்றுக்கு ஓய்வூதியத்தை போல ஒரு பத்தாயிரம் ரூபாயை வழங்க வேண்டும் அதை கேட்டிருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கிறோம். அரசாங்கத்தினுடைய நிலையும் அரசியல் கட்சியினுடையும் எங்களுக்கு மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்தியிருக்கு. சம்பந்தமில்லாத செத்து போனவங்களுக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுக்குறாங்க. ஆனா விவசாயத்தில் செத்து போன எங்களுடைய குடும்ப பெண்களுடைய இறப்புக்கு பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் ரொம்ப யோசனை பண்ணுது. இந்த அரசாங்கத்தை மட்டும் நாங்கள் சொல்ல, அத்தனை கட்சியிலும் கேட்கறோம். நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது நீங்க பாத்தீங்களா, எங்களுக்காக ஏன் மற்ற கட்சியெல்லாம் குரல் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி வைக்கிறோம். வர இதுக்கு இந்த பாக்கி அஞ்சு லட்சத்தை அவங்க உடனடியாக கொடுத்துடணும். அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை அரசாங்கம் பரிசீலனை பண்ணணும். வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில எல்லா கட்சியுமே வந்து விவசாய பணிகளில் ஒருவர் இறந்து போனால் அவர்களுக்கான இழப்பீட்டையும் ஓய்வூதியத்தையும் அந்த குடும்பத்துக்கான ஓய்வூதியத்தையும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில வெளியிடணும்னு கேட்கிறோம்.
எழுதாவூரில் நான்கு விவசாய தொழிலாளிகள் உயிரிழந்திருக்கின்ற நிலையில் மத்திய அரசும் கூட இதுவரை இந்த விதமான இழப்புத் தொகையை அறிவிக்கவில்லை. நடிகருடைய கூட்ட நெரிசலில் இருந்தவர்களுக்கு.